அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்கள் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம appaji கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். மனக்கவலை, இதான் அந்த கதையோட தலைப்பு. வழக்கம் போல என்ன செஞ்சாங்க, ராயரோட யானை படைகள்லாம் என்ன செஞ்சுதான் நகர்வலம் போனதான். அப்ப தெருவில் ஒரு பையன் ஒரு துடுக்கா விளாண்டுட்டு இருந்தானா. அவன் வந்து ஒரு வாலிப வயசு பையன். அவன் வந்து என்ன பண்ணிட்டான், யானை பக்கத்துல போனோன்னு அந்த யானையோட தந்தத்தை பிடிச்சி வேகமா தள்ளி விட்டுட்டு போயிட்டான். என்னடா இது, எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. யாராலுமே வந்து யானையை தள்ளவே முடியாது, ஆனா இவன் மட்டும் என்ன இவ்வளவு ஈஸியா தள்ளி விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கு appaji சொன்னாராம், இவன் வந்து எந்த வித மனக்கவலையுமே இல்லை, அவன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கான், அதனாலதான் வந்து இப்படி ஒரு வேலையெல்லாம் செய்ய முடியுது அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு ராயர் கேட்டாராம், நீ எப்படி அந்த மாதிரிலாம் சொல்ற, உன்னால அதை நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, சரி நான் நிரூபிக்க முடியும், ஒரு ஒற்றன் மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். சரின்னு ஒரு ஒற்றனை அவங்க வீட்டுக்கு அனுப்பி அவன் வந்து எப்படி வளர்ந்துட்டு வரான் அப்படின்றத போய் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, அவன் வந்து ஒரே வீட்டுக்கு ஒரே பையனா நல்லா செல்லமா வளர்ந்துட்டு வந்திருக்கான். அதனால அவங்க அம்மா வந்து அவன்கிட்ட எந்த வேலையும் சொல்றது இல்லை, சந்தோஷமா வச்சு பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு appaji என்ன சொன்னாரா, அவங்க அம்மாவை நம்மளுடைய அரண்மனைக்கு அழைச்சிட்டு வர சொல்லுங்க, அவனுக்கு வந்து ஒரு மனக்கவலையை உருவாக்கணும், அந்த மாதிரி உருவாக்குனாலே நம்ம வந்து அவனுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்றதை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரியே என்ன செஞ்சாராம், அந்த ராயர் அவங்க வீட்டுக்கு ஒரு ஒற்றனை அனுப்பி அவங்க அம்மாவை அழைச்சிட்டு வர சொல்லி, உங்க பையனுக்கு எந்த கவலையும் இல்லாம நீங்க வளர்த்துட்டீங்க, அவன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கான், அவனுடைய பலத்தையும் பலவீனத்தையும் நாங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம், அதுக்கு ஒரே ஒரு காரியம் மட்டும் நீங்க செஞ்சா போதுமா அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு நாங்க என்னய்யா செய்யறது, நீங்க உத்தரவு போட்டுட்டீங்க, அந்த கட்டளைக்கு நான் வந்து அடிபணிகிறேன், நீங்க சொல்ற மாதிரிலாம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஒன்றும் இல்லை, நீங்க போய் 1 கிலோ உப்பு நீ சம்பாரிச்சு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த பையனுக்கு நீங்க உப்பு போடாம ஒரு நாள் சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையன் வந்து கேட்டானா, ஏமா எனக்கு உப்பு போடாம சாப்பாடு போடுற, உப்பு போட்டு சாப்பாடு போடுமா அப்படின்னு சொன்னானா. உடனே உங்க அம்மா சொன்னாங்களா, உனக்கு உப்பு போட்டு சாப்பாடு போடணுமா அப்படின்னா அந்த உப்பை வந்து நீ சம்பாரிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு இந்த பையன் என்ன பண்ணானா, வெளியில போய் உப்பு வாங்கறதுக்காக சம்பாதிக்கிறதுக்கு போனானா. அந்த உப்பு வந்து வாங்கறதுக்கு எங்கேயாவது ஒரு வேலை தேடி செய்யணும் இல்லையா, அதனால வேலை தேடிட்டு இருந்தானா. அவனுக்கு வந்து உப்பு வாங்கவும் முடியலையாம். இதே இதுல மனக்கவலையில என்ன பண்ணிட்டான், கொஞ்சம் மனசு சோர்வடைஞ்சு ஒரு பக்கமா உட்காந்துட்டானா. அவனுக்கு தெம்பு இல்லாம போயிடுச்சான். அதே மாதிரி இன்னொரு நாள் என்ன செஞ்சுது, யானை அந்த பக்கமா வந்திருக்கு. அந்த யானை என்ன பண்ணிடுச்சு, ஈஸியா அவனை ஒரு காலில் எட்டி உதச்சிட்டு போயிடுச்சான். இந்த விஷயம் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, தெருவில் பார்த்தவங்க எல்லாருமே அன்னைக்கு வந்து என்னன்னா ஒரே கையில யானைய எட்டி தள்ளி விட்டுட்டு போயிட்டான், ஆனா இன்னைக்கு அவனை வந்து யானை தள்ளி விட்டுட்டு போயிடுச்சே அப்படின்னு சொன்னாங்களாம். ரொம்ப இவன் வந்து மனக்கவலையில இருக்கான் போல இருக்கு, அதனாலதான் இவனுக்கு இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். இத கவனிச்சுக்கிட்டு இருந்த ஒற்றன் என்ன பண்ணானா, நடந்ததெல்லாம் போய் அரசற்ற சொன்னானா. ராயர் வந்து எவ்வளவு சரியான ஒரு வேலை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத உணர்ந்துட்டாராம் அமைச்சர். ஒரு மனுஷனுக்கு எந்தவித கவலையுமே இல்லை அப்படின்னா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அவன் வந்து பலம் உள்ளவனா இருக்க முடியும். ஒரு சின்ன கவலை இருந்தா கூட அவன் அந்த மனக்கவலை வந்து அவனை கொன்னுடும் அப்படிங்கிறது இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாராம். இந்த யோசனை சொன்ன அப்பாஜிக்கு ராயர் வந்து தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சு, நீ இனிமே இங்கேதான் இருக்கணும், என்னுடைய கூடவே இரு அப்படின்னு சொல்லி இன்னும் சந்தோஷப்படுத்தினாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.